ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் கவர்காசு பண்ண கதை ரேட்டிங். இது உங்களுக்கே ஓவரா இல்லையா? ஒருத்தர் காய்கறி வாங்கறதுக்காக மார்க்கெட்டு ஸ்கூட்டரை எடுத்துட்டு ஓட்டிட்டு போனான். அங்கே ஒரு சந்து போல் வந்துச்சான். அதுக்குள்ளே ஓட்டிட்டு போகும்போது ஒருத்தர் நடந்து போயிட்டு இருந்தாராம். அவர் வந்து இவரோட ஃப்ரெண்டாம். அதனால இவரை கூப்பிட்டு, டேய் எப்படிடா இருக்க, இந்த ரோட்டில் என்னடா பண்ணுறேன்னு கேட்டாராம். இந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்னு கே சொன்னானா. அப்படியா, நான் இப்போ தான் காய்கறி வீட்டுக்கு காய்கறி வாங்கறதுக்காக போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா வீட்டு வாடகை காசு எவ்வளோ சம்பளம், ஆஃபீஸ் நல்லா போறியா, அங்கே நல்லா வேலை கிடைக்குதா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. என்னடா பழையபடிதான், ஆனால் அப்போ இருந்ததோட கொஞ்சம் பரவாயில்லடா அப்படின்னு சொன்னாங்க. இது போல் ரெண்டு பக்கத்துக்கும் நடுவில் இந்த பக்கம் வண்டியை வச்சுக்கிட்டு நிற்கிறான், இந்த பக்கம் நடந்து வரவர் நிற்கிறான். நடுவில் நின்னோன்னே எல்லா வண்டியுமே அவர்கிட்ட இருந்து ஒத்தி ஒத்தி போய், இங்கே பாருங்களேன் நடு ரோட்டில் நின்றுட்டு கதை பேசுகிறாங்கன்னு எல்லாருமே சொல்லிக்கிட்டே போனாங்க. ஒரு பெரிய ஜேசிபி வந்துச்சான். ஜேசிபி வந்து ஆரனும் அடிக்கலையாம், எதுவுமே பண்ணலையாம், மோதிரா போலயே வந்துச்சா. அவங்கள நடந்து வந்தார்ல, அவரை இவர்கிட்ட சொல்லிட்டு இந்த பக்கம் ஒருத்தர் அந்த பக்கம் ஒருத்தர்னு ஓரமாக போனானாம். இந்த ஜேசிபி நடுவில் போச்சான். அது மட்டும் எப்படி மோதிரா போலயே வராம ஒரு ஆரன் கூட அடிக்க மாட்டேறான்னு சொன்னதுக்கு அந்த ஜேசிபி ஓட்டினார்ல அவர் சொன்னாராம், நடு ரோட்டில் நின்றுட்டு நீங்கள் கதை பேசக்கூடாது, இது உங்களுக்கே ஓவரா இல்லை அப்படின்னு கேட்டாராம். ஓ, அப்போ நம்ம மேலே தான் தப்பா அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த ஜேசிபியும் போயிடுச்சா. இவங்க ரெண்டு பேரும் சரி பாய்டா பாய்டான்னு அவங்களும் போயிட்டாங்க. இந்த கதையிலேருந்து நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, எப்பவுமே ஆடு மாடு விலங்குங்க கூட ஓரமாக தான் நிற்குமே.
ஆனால் இந்த மனுஷங்க மட்டும் ஏன் நடு ரோட்டில் நிற்கிறீங்க? கொஞ்சம் ஓரமாக நின்று பேசலாமே. நடு ரோட்டில் நின்று ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு நீங்கள் ஓரமாக நின்று எவ்வளோ நேரம் வேணாலும் பேசலாம். அது என்ன உங்களுக்கு மீட்டிங்கா? இல்லை மீட்டிங் நடத்துகிற பிளேஸா அது? இனிமேல் எந்த ஒரு முக்கியமான விஷயம் பேசுகிறா இருந்தாலுமே ஓரமாக நின்று பேசுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் எப்படி சொல்லுங்க. பாய் பாய்.